தேவ பிள்ளைகளே, இன்றைய நவீன உலகத்திலே ஒவ்வொரு மனிதருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு நல்ல குடும்பம், நல்ல நண்பர்கள் அல்லது நம்மிடத்திலே செல்வம் ஐஸ்வர்யம் அதிகமாக இருந்தால் இவைகள்தான் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒரு உதவியாய் இருக்கிறது. இந்த உதவியினால் நம்மை நாம் காத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார்? சங்கீதம் 121வது அதிகாரம் முதலாவது வசனம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்னுடைய கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின என்னுடைய கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறார். தேவ ஜனங்களே, நம்முடைய உதவியானது ஒரு நல்ல குடும்பம் இருந்தாலோ, நல்ல நண்பர்கள் இருந்தாலோ, அல்லது ஐஸ்வர்யத்தின் மேல் ஐஸ்வர்யம் நீங்கள் சேகரித்து வைத்தாலோ நமக்கு ஒத்தாசை கிடைக்காது. தேவையின் நேரத்திலே இவைகள் எதுவும் நமக்கு உதவாது. பிரியமானவர்களே, உயிர் போகும் நேரத்திலே நாம் சேர்த்து வைத்திருக்கிற செல்வம் ஒரு துளி கூட உதவாது. ஒரு நல்ல குடும்பம் என்று சொன்னாலும் அவர்களாலும் உதவ முடியாது. நல்ல நண்பர்களாக இருக்கலாம், அவர்களிடத்திலிருந்தும் உங்களுக்கு ஒத்தாசை வராது, உதவியும் வந்து சேராது. ஆனால் மரணத்தை ஜெயமெடுத்த என் இயேசுவினிடத்திலிருந்துதான் உனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். மரித்தவர்களை உயிர்த்தெழ வைத்த லாசருவை, மரித்து போயிருந்த லாசரு 4 நாள் ஆகிவிட்டது. அந்த லாசருவுக்கு உயிர் கொடுத்த என் இயேசுவினிடத்திலிருந்துதான் உனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஆகவே என் தேவ ஜனங்களே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சரீரப்பிரகாரமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இவைகள் இரண்டிற்கும் தேவையானவைகள் எல்லாம் என்னுடைய இயேசுவினிடத்திலிருந்துதான், என் கர்த்தரிடத்திலிருந்துதான் ஒத்தாசை உண்டாகும் என்பதை அறிந்து கொள். உன்னுடைய சரீர ரீதியான தேவைகள் செல்வம் உங்களுக்கு கொடுக்காது. உறவினர்கள், நண்பர்கள் யாரும் உங்களிடத்தில் வந்து கொடுத்து விட முடியாது. மருத்துவமே உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. நீங்கள் மருத்துவத்துறையை நாடி சென்றாலும், மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு இருந்தாலும் அதை உட்கொண்டேதான் இருப்பீர்களே தவிர சுகம் கிடைக்காது. ஆனால் இயேசுவின் மீது உன்னுடைய விசுவாசம் இருக்கும் என்றால் அவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவச்சனங்களே, ஆகவேதான் சங்கீதக்காரர் இதை சொன்னார். எனக்கு ஒத்தாசை தரும் என் பர்வதத்திற்கு நேராக, என் கண்மலைக்கு நேராக, கண்மலையாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக என்னுடைய கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி. நம்முடைய தேவைகள் வரும் பொழுது நாம் சேர்த்து வைத்திருக்கிற செல்வத்தை நோக்கி பார்க்கக்கூடாது. நமக்கு எல்லாவற்றையும் தந்த நம்முடைய தேவனாகிய கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது நிச்சயம் நீ விடுதலை பெறுவாய். உனக்கு உதவிகள் வந்து சேரும். நீ தாராளமாக காணப்படுவாய். எல்லாவற்றிலும் இருந்து, எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து இயேசு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். பயப்படாதே, கர்த்தர் உன்னை காக்கிறவராக இருக்கிறார். மகனே, மகளே, உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் கர்த்தருடைய பாதுகாப்புக்குள், அதாவது அவருடைய ஆதரவுக்குள், அவருடைய கவனத்திற்குள்ளாக, அவருடைய கரிசனைக்குள்ளாக இருக்கிறார்கள். அவருடைய சிறகு நிழலிலே, அவருடைய உன்னதமான கரங்களுக்கு கீழாக காணப்படுகிறார்கள். 1 பேதுரு 1:5 பாருங்கள், அதைத்தானே கர்த்தர் சொல்லுகிறார். தெய்வ ஜனங்களே, அது மாத்திரமல்ல, என் இயேசு கூட உங்களிடத்திலே என்ன சொல்லியிருக்கிறார்? உங்கள் தலைகளில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆதலால் பயப்படாதிருங்கள் என்று இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். தேவ ஜனங்களே, இந்த உலகத்திலே எந்த அசம்பாவிதம் நடந்தாலும், கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக கூட பூமி அதிர்ச்சி நிமித்தம் 2 தேசங்கள் பாதிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளே வந்தாலும் நீ கர்த்தருடைய கரத்திற்குள் காணப்படுகிறாய். எல்லாம் இழந்து போனாலும் நீ கர்த்தருடைய கரத்திற்குள் காணப்படுகிறாய். எல்லாம் இழந்த யோபுவை கர்த்தர் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து உயர்த்தினது போல நிச்சயம் என் இயேசு உனக்கும் அவ்வாறாக செய்து உன்னை உயர்த்தி வழி நடத்துவார். சங்கீதக்காரரை போல நீங்களும் உங்களிடத்தில் இருப்பவைகளை அல்ல, உங்களிடத்தில் உள்ளவைகளை கொடுத்த உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிற என் தேவனை நோக்கி, என் கர்த்தருடைய கரத்தை நோக்கி பாருங்கள். அவரை போல சொல்லுங்கள், எனக்கு ஒத்தாசையாயிருக்கும் பர்வதமே, நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், எனக்கு உம்மிடத்திலிருந்து தான் ஒத்தாசையும் பாதுகாப்பும் உண்டாகும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.